جميل جميلة عربية نورية برأسية جنية القرية مولانا مولوي حافل ياس محمد ناصر عليه دا داودية جرسه أحمد الله أولا كثيرا متواليا وإن كانت لا ألدون حق دلالي حمد الحمدين وأسلم وأسلم على رسوله ثانيا صلاة تستقرق مع سيد البشري سائر المنصرن أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم

வருமான போறாங்க நடவரவர்களே இந்த மாதிரி யாருன்னு சொல்லி தங்களுடைய ஆரம்பிப்பதில்லை கண்ணியத்திற்கும் தாய்மார்களே அருமை என்றுதான் எல்லோரும் பேச்சை தொடங்குகிறார்கள் எனவே அதுதான் ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு சபைக்கு மன சந்தோஷத்தை தரும் மன நிறைவை தரும் எனவே மன நிறைவான வாழ்வை தருவது தான் என்று ஆரம்பித்தவனாக என்னுடைய உரை தொடங்குகிறேன் கணிதத்திற்குரிய நடுவர் அவர்களே அல்லா தலா சொத்து சொந்தம் இரண்டையுமே பித்தனா என்றுதான் கூறுகிறான் இன்னமா அம்மாளுக்கும் அவுலாதுக்கும் பித்தனா உங்களுடைய சொத்து சொந்தம் ரெண்டுமே பித்தனா தான் ரெண்டுமே முசுபெத்துதான் ஆனால் இந்த இரண்டில் எது மன நிறைவேற்றும் என்பதுதான் நம்முடைய பட்டமன்றத்துடைய நோக்கம் இரண்டையுமே மறுத்து விட முடியாது மன நிறைவு எதை தரும் அந்த வகையில் மன நிறைவை தருவது சொந்தம் மட்டும்தான் சொன்னால் சொத்து எப்படி என்று சொன்னால் ஏசுல இருக்கிறது மாதிரி கோடை வெயில் சுட்டரித்துக் கொண்டிருக்கிறது இரண்டு நாளுக்கு முன்னால வரை இந்த உடமாக்கள் எல்லாம் தொழுவை நடத்தி மனையை புடிய வைத்து கோடையை விரட்டி விட்டார்கள் அது வேற விஷயம் கோடையில நாம் ஏசு ரூமுக்கு போறோமா இல்லையா அந்த ஏசு ரூம்ல எப்படி கொஞ்ச நேரம் உட்கார்ந்து சந்தோஷம் ஏற்படுத்திக் கொள்றோமோ அதே மாதிரிதான் சொத்து அந்த சொத்து மன நிறைவை தரும் ஆனா நிறைவான மன நிறைவை தருவது அந்த ஏசி ரூமுக்குள் வெளியே வந்துவிட்டால் இயற்கை சூழல் அந்த சூழல் என்பது அதுதான் சொந்தம் எனவே ரூம்ல இருக்கிற மாதிரி உள்ள சொத்து நமக்கு மன நிறைவான வாழ்வை தராது இயற்கை சூழல் உள்ள சொந்தம் தான் நமக்கு மர நிறைவான வாழ்வை தரும் என்று உங்களுக்கு நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன் நடுவர் அவர்களே ஒரு வீட்டுல குழந்தை கொண்டு கொண்டிருந்தது குவா குவா அப்படின்னு அழந்துகிட்டே இருந்துச்சு வீட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த குழந்தை ருவா ருவா அப்படின்னு அழகு வந்து நினைச்சிட்டாங்க கிடைச்சா உங்களுக்கு கிடைச்சா ருவா இருக்க நான் அந்த வீட்டுல இருந்தேன் அதே முக்கியம் நானும் அந்த வீட்டுல இருந்தேன் எல்லா பேரும் ரூபா ரூபான்னு கேட்டு சத்தத்தை கேட்ட உடனே என்ன செஞ்சா கேட்டீங்கன்னா நூறு ரூபாய் நோட்டை எடுத்துட்டு வந்து காட்டினாங்க அழகு நிக்கல அடுத்து ஐநூறு ரூபாய் நோட்டா காட்டினாங்க அழகு நிக்கல ஆயிரம் ரூபாய் நோட்டை எடுத்து வந்தாங்க அழக நிக்கல ரெண்டாயிரம் நோட்டை எடுத்து வந்தாங்க எதுக்குமே அழகு நிக்க மாட்டேது அப்படின்னுட்டு சொத்து பத்திரம் இருக்கா இல்லையா அதையும் எடுத்துட்டு வந்தா இறுதியா சொத்து பத்திரத்தை அப்பயும் அழக நிக்கல இறுதியாக அந்த குழந்தையின் தாய் வந்து அந்த குழந்தையை தொற்றிலிருந்து தூக்கி அப்படி அடைவணைத்தது இல்லையா அந்த அரவணைப்புல அந்த குழந்தை அப்படி இணையமும் இதயமும் இணைகிறது இந்த இதயமும் இதயமும் இணைகும் பொழுது அங்க என்ன ஏற்படுகிறது மன நிம்மதி மன நிம்மதி ஏற்படுகிறது மன மகிழ்ச்சி ஏற்படுகிறது அது மன நிறைவை தருகிறது எனவேற நடுவர் அவர்களே நிறைவான வாழ்வை தருவது சொந்தம் என்று நான் வாதிடுகிறேன் அடுத்து இந்த மாதிரி குழந்தை பருவத்திலிருந்து அப்படியே சொந்த பந்தங்கள் வாழ்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள் அண்ணன் தம்பிகளாக அக்கா தங்கைகளாக மாமன் மத்திரங்களாக இந்த மாதிரி வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது குறுக்க புயலாக வருவது சொத்து இந்த சொத்து எப்படி என்று சொன்னால் கஜா புயல் மாதிரி இந்த கஜா புயல் மாதிரி இந்த சொத்து வந்த உடனே அண்ணன் தம்பிக்கு விட்டு கொடுப்பதில்லை தம்பி அண்ணனுக்கு விட்டுக் கொடுப்பதில்லை அக்கா தங்கைக்கு விட்டு கொடுப்பதில்லை தங்கை அக்காவுக்கு விட்டுக் கொடுப்பதில்லை தான் ஒரு கவிஞன் இப்படி பாடுகிறான் மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை ஆனா மனிதன் மீது மண்ணு ஆசைப்படுகிறது எனவே பெரிய நடுவர் அவர்களே சொத்து மன நிறைவான வாழ்வை தராது சொந்தம்தான் மன நிறைவான வாழ்வை தரு எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் அனைவர்களும் சொத்து சொத்து என்று பேச வந்திருக்கிறார்கள் அதனால்தான் மூன்று பேருக்கு உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க அவர்களுக்கு இந்த நான் யாவப்படுத்துகிறேன் ரபீஸ்வரலா இஸ்லாம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் எப்போ ஆதம மாலி மாலி ஆதமனை மகன் எனது சொத்து எனது சொத்து என்று சொல்லுகிறான் சொத்து எது இல்லா அக்கழித்தப்பா அபனைத்த நீ உடுத்தி நீ திண்டு கழித்தது அவர் அபலைத்த நீ உழித்து கிழித்தது அவட்ட சத்தப்பா ஐத்த நீ சொந்த பந்தங்களுக்கு சோர் கொடுத்து கொடுத்து சேமித்து வைத்தாயே அதுதான் உங்களுடைய சொத்து பெரியார் அருமை நடுவர் அவர்களே எதிர்களே சொத்து மூலியமாக நம்முடைய சொந்தத்தை ஆர அரவணைத்து அவர்களையும் சேர்த்து கொண்டு வாழ்ந்தால்தான் மன நிறைவான வாழ்வை தரும் எனவே மன நிறைவான வாழ்வை தருவது சொந்தம்தான் அருமை நடுவர் அவர்களே இரண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டு உங்களுக்கெல்லாம் யாபமும் இருக்கும் என்று நினைக்கிறேன் அன்று பண மதிப்பு இழப்பு ஏற்பட்டது சொத்து செல்லாம போனது காசு படங்கள் செல்லாம போனது காசு பணங்கள் என்றாவது ஒரு நாள் செல்லாமல் போகிவிடும் ஆனால் சொந்தம் என்பது செல்லாமல் போகாது என்று ஒரு குழந்தை பிறந்ததோ அந்த குழந்தைக்கு தாயும் தந்தையும் அவர்கள் தான் அக்காவும் அண்ணனும் தந்தையும் அவர்கள் தான் இல்ல இந்த நான் தந்தையை மாற்றிக் கொள்கிறேன் அதில் இந்த தாயை மாற்றிக் கொள்கிறேன் இந்த அண்ணனை மாற்றிக் கொள்கிறேன் இந்த தந்தை இந்த தந்தையை மாற்றிக்கொள்கிறேன் என்று யாரும் மாற்றவும் முடியாது இல்லாமலும் போகாது செல்லாமல் போகாது ஆனால் சொத்து செல்லாமல் போய்விடும் எனவே மன நிறைவான வாழ்வை தருவது சொந்தம் ஒன்றுமே பெரியார்களே சகோதரர்களே அருமை தாய்மார்களே நபிகள் பெருமானார் சல்லா அலே இஸ்லாம் அவர்கள் இருக்கிறார்கள் நமது நடுவர் அவர்கள் மக்கா முக்கர்மா முக்கர்மாவிலே இருக்கிறார் அவர்கள் அதிகமாக அங்கே செல்வது வழக்கம் நபிசவலா அலேசம் அவர்கள் அங்கே தவம் இருந்தார்கள் உங்களுக்கெல்லாம் அந்த சரித்திரம் தெரியும் ஜிபிர் அலே இஸ்லாம் அவர்கள் வந்து என்று சொன்னார்கள் மாணவி ஆரியன் எனக்கு ஓத தெரியாது என்று நபிசவல்லா அலேசம் கூறினார்கள் அந்த சம்பவம் நடந்து சூரத்தில் ஆலத்து என்ற சூறா இறங்கியது அந்த சூறா இறங்கியதுக்கு பின்னால் அது பெரிய சம்பவம் சுருக்கமாக உங்களுக்கெல்லாம் தெரியும் ஆனா நமக்கு என்ன ஒரு சிந்தனை என்று சொன்னால்

அப்பொழுது கூறினார்கள் அந்த நடந்த விஷயத்திரா கோயில் நடந்த விஷயத்தை சொல்லிவிட்டு நபீஸ்ரதம கூறினார்கள் எனக்கு பயமாக இருக்கிறது என்று கூறினார்கள் சத்தம் போட்டு போது ஒன்று போதை எடுத்து போர்த்தி விட்டாங்க ஓடி வரும்போது இன்னைக்கு நம்ம கத்திஜா என்ன சொல்லிருப்பாங்க

அதிகாரதவுது அவர்கள் கூறுவதாக நீங்கள் சொந்தத்துடனே சேர்ந்து வாழ்கிறீர்கள் சொந்தத்துடனே சேர்ந்து வாழ்கிறீர்கள்